புறநானூறு 44. அறமும் மறமும். பாடியவர்: கோவூர் கிழார். பாடப்பட்டோன்: சோழன் நெடுங்கிள்ளி. திணை: வாகை. துறை: அரச வாகை. குறிப்பு: நலங்கிள்ளி ஆவுரை முற்றியிருந்தான். அதுகாலை அடைத்திருந்த நெடுங்கிள்ளியைக் கண்டு பாடியது இச்செய்யுள். இரும்பிடித் தொழுதியொடு பெருங்கயம் படியா நெல்லுடை கவளமொடு நெய்மிதி பெறா திருந்தரை நோன்வெளில் வருந்த ஒற்றி நிலமிசைப் புரளும் கைய வெய்துயிர்த்து அலமரல் யானை உருமென முழங்கவும் பாலில் குழவி அலறவும் மகளிர் பூவில் வருந்தலை முடிப்பவும் நீரில் வினை புனை நல்லில் இணைகூ கேட்பவும் இன்னாது அம்மா இங்கு இனிது இருத்தல். துன்னரும் துப்பின் வயமான் தோன்றல். அறவை யாயின் இனிது எனத் திறத்தல். மறவை யாயின் போரொடு திறத்தல். அறவையும் மறவையும் அல்லையாக திறவாது அடைத்த திண்ணிலைக் கதவின் நீள்மதில் ஒரு சிறை ஒடுங்குதல் நாணுத்தக உடைத்திது காணுங் காலே. நெடுங்கிள்ளியின் யானை நீராடவில்லை. நெல்லஞ்சோறும் நெய்யும் கலந்து உண்ணும் அது உணவுக் கவளம் பெறவில்லை. அது கட்டப்படிருக்கும் வெளில் என்னும் கூடாரம் வருந்தும்படி மோதிக்கொண்டு நிலத்தில் விழுந்து பெருமூச்சு விட்டுக் கொண்டு புரண்டு வருந்துகிறது, முழங்குகிறது. குழந்தைகள் பால் இல்லாமல் அலறுகின்றன. மகளிர் பூ இல்லாமல் வெறுந்தலையை முடிந்து கொள்கின்றனர். குடிக்கத் தண்ணீர் கூட இல்லாமல் இல்லங்களில் மக்கள் அழும் ஒலி கேட்கிறது. இப்படி இருக்கும் போது கோட்டைக்குள் நீ பாதுகாப்பமாக இருத்தல் மிக மிகக் கொடுமை. நீ நெருங்க முடியாத அரிமா போன்று வலிமை மிக்கவன். நீ அறநெறியை விரும்பினால் கோட்டை உனடுடையது என்று திறந்து விட்டுவிடு. மறநெறியை விரும்பினால் போரிடுவதற்காக திறந்துவிடு. இரண்டும் இல்லாமல் மதிலுக்குள் ஒரு மூலையில் ஒடுங்கிக் கிடத்தல் நாணத்தக்க செயல். மக்களால் கையாள முடியாத துன்ப நிலை. யானைகள், குழந்தைகள், மகளிர் எல்லோருமே துன்பத்துடன் வாடுகின்றனர். அரசனின் செயல்முறையின்மையின் கேள்வி. கோட்டைக்குள் ஒளிந்து கொள்ளாமல் பொறுப்பை ஏற்க வேண்டும். அறவழியோ மறவழியோ தேர்வு செய்யுமாறு அழைப்பு. மக்களுக்கு நன்மை செய்யவோ அல்லது போருக்குத் தயாராகவோ இருக்க வேண்டும்.
இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.